एतावन्तो वै देवानागुं सवाः त एवास्मै सुवां प्रयच्छन्ति त एवं पुनस्तुवन्ति।
சித்திகர தேவதாபியः நமோ நமः. மனசாபீஷ்ட பிரார்த்தனாக சமர்ப்பயாமி. அண்ணா, எல்லாரும் போட்டுருங்க.
இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னோட ஃப்ரெண்டு பிரவீன். நானும் வந்து காலேஜில் ஒன்றா படித்தோம். ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரீமான டேலண்டடான ஆக்டர். அவனுடைய இந்த பயணம் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்கு தகுதியானவனும் கூட. அடுத்து மாமா ஆஹ் விவேக். விவேக்கும் நானும் வந்து விக்ரம் வேதால இருந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. என்னுடைய வளர்ச்சியில் வந்து ஆஹ் எல் ஒரு ஒரு சின்ன விஷயமும் வந்து அவ்வளோ பாராட்டி ரசித்து பேசுவாப்புல. ஸோ.